இருந்தா பார்த்தா கொஞ்சம் பேசணும். அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பெரியாரை கேவலமா பேசுறது. பெரியார் வந்து பெரியார் வந்து என்ன சொன்னாரு? பெரியார் வந்து இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கணும், சைக்கிள் ஓட்டணும், ஏரோப்ளான் ஓட்டணும்னு கனவு கண்டவர் பெரியார். அவர் மாதிரி ஒரு உன்னதமான தலைவனை இவன் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு நம்மளாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தம் போல, எனக்கெல்லாம் உயிரெல்லாம் மயிராது. அவனை பார்த்தோம்னா காலத்துக்கு ஓடுவது உயிரை மயிராது போகுது. இந்த தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த தோழர் சொன்ன போல, குமரன் தோழர் சொன்ன மாதிரி தூக்கமே வர மாட்டேங்குது. பெரியாரை பத்தி முதல்ல மன வலி வேதனையா என்ன பண்றது? பண்ணணும். இளைஞர்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க உங்க பிள்ளைங்களை வந்து சமூகத்துக்காக கொடுங்க, கூட்டு வாங்க, சமூகத்தை பத்தி சொல்லுங்க, போராட்ட களத்துக்கு வாங்க. இப்பதான் என்னன்னா அந்த காலத்துல உள்ளவங்க தான் இன்னைக்கும் போராடிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்களை வந்து பெரும்பாலும் அவங்க பிள்ளைங்க படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இது மட்டும்தான் கனவா இருக்கே. இந்த மண்ணுக்காக உழைச்ச மகத்தான தலைவருக்காக போராட வாங்கலாமே ஒவ்வொரு தகப்பனும் தாய்மார்களும் அந்த பிள்ளைகளை வந்து தெருவில் வீதி கலைச்சிக்கணும்னு கேட்கிறேன் தோழர்களே. அதே போல
இல்ல அவன்கிட்ட தான் கேள்வி. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழர் அரசு, பொங்கும் உணர்வில் எழும் தமிழர் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். அந்த போர் எந்த போர்? திராவிட அக்க போர், தமிழ் தேசிய இன விடுதலை போர். ரெண்டு கடையில தான் சண்டை. இங்க நாலு முனை போட்டி, ஏழு முனை போட்டி. நீ மூணு பேரும் திரிசூலத்துக்கு என் தம்பி ஏதோ ஒரு சொன்னாங்கன்னா மூவிலையா, மூவிலை வேலா, மூவிலை வேல், திரிசூலம் அது சமஸ்கிருதம், மூவிலை வேல். இது ஒரே வேல். எந்த வேல்? கந்த வேல். அந்த வேல் கந்த வேல் யார்? இந்த வேல். அது புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் நடுக்கம் இல்லாமையா திருச்செந்தூர்ல போட்டேன் பாரு. டேய் முருகா, டேய் அப்பன் இங்க பாரா, டேய் உன் பேரன் உனக்காக தான் பேச்சுக்கு. முருகா நீ உன் பேரோடவா, உன் பேரன் நான், உன் தமிழோடு வாரேன், இருவரும் திருச்செந்தூர்ல விளையாடுவோம், எவன் பார்ப்போமே. அவன் என்னாச்சு? அப்புறம் தமிழ்ல ஓதாம விட்டன உன்னைய.
என் தம்பி அருளினிய ரொம்ப இதாகிறான், கோபப்படுறான். அவசரப்பட்டாத, கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் தான். அவனையே அடிச்சுட்டு அதிகமா நெடுமா நெஞ்சின்னு எழுத வைப்போம். தேர்தல் தேர்தலை கடந்துட்டா அப்புறம் நமக்கு இருபத்தொன்பது வரைக்கும் நிறைய நேரம் இருக்கு. அண்ணனே வண்டிடா வாடா, டே அழிடா நான் நிற்கிறேன் அழிடா, மறுபடியும் எவன் வந்து அழிக்கிறான் வாடா. வழக்குக்கு பயந்தமா இல்லை சிறைக்கு பயந்தமா? அவதூறுக்கு பிறந்த அவதூறுக்கு எல்லாம் பரப்புற அவதூறுக்கு பிறந்தது எதுக்குடா பயந்தோம்? டேய், நம்ம மானத்துக்காக போராடி செத்தவன், மானம் போனா உயிரே போச்சுன்னு நினைச்சவன். ஆனா மானம் கெட்டவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம மானம் கெட்டுச்சுன்னு நினைக்க கூடாது. புரியுதா? என் பிள்ளைகளே, விமர்சனத்தை தாங்குங்கள், இல்லை என்றால் நீங்கள் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறை கடந்து வாருங்கள், இல்லை என்றால் அற்ப வெற்றியை கூட உங்களால் பெற முடியாது. உங்கள் முன்னால் நிற்கிறவனை பாருங்கள், ஒரு எளிய மகன். என் அம்மா தமிழ்ச்செல்வி சொல்ற மாதிரி இதை யாரு நினைக்கிறீங்க? சாதாரண. இதே சீமான் வந்து பெரிய செல்வந்தன், புகழ்பெற்ற பெரிய பெரிய நடி, எங்காலும் தூக்கி இருக்க மாட்டாப்ல. பெரிய அரசியல் பின்புலம் எடுத்துக்க மாட்டாப்ல. எவனுக்குடா வெறி இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்க மாட்டான். ஏன் ஏன் இப்படி சொல்றேன்னு வேற ஆளா இருந்தா புள்ளி ஒண்ணு புள்ளி ஏழு விழுக்காடு, அரை விழுக்காடுக்கே கோடிக்கணக்கா பேரம் பேசி சீட்டு கட்டும்போது எட்டரை விழுக்காடு தப்பு தப்பா சொல்றிய, எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு அப்படின்னா கிட்ட கிட்ட ஏறக்குறைய எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கோம். அவனுக்கு தெரியும் இந்த வாட்டி இவன் ஒண்ணுமே செய்யனாலும் அதுவா பதினாறாயிரம்னு வெறி அவனுக்கு. என்ன நம்பிக்கையில் பேசுகிறான் சீமான்? இந்தியாவை யார் ஆள்வது? போட்டியில நான் இல்லை, ஏன்னா நான் பிரதமர் இல்லை, என் பிள்ளைகள் பிரதமர் இல்லை, முதன்மை அமைச்சர், இந்திய முதன்மை அமைச்சர் நாங்கள் யார்? அது இல்லை. அவனுக்கு தெரியும் நான் இந்த நாட்டுக்கானவன், இந்த இனத்துக்கான மகன் தெரியும். எனக்கு கடைசி நேரத்தில் என்னுடைய சின்னம் எடுக்கப்பட்டு ஒரு ஒளி வாங்கி இந்த மாதிரி மைக்கு நாலாவது வெட்டியில, சில தொகுதியில மூணாவது வெட்டியில, சில தொகுதியில எட்டாவது வெட்டியில அதை தேடிக்கிறான் என் மக்கள். எவ்வளவு மகத்தான மக்களுக்கு இடையில் நாம் பிறந்து வந்திருக்கோம் பாருங்க. சாதி மத உணர்வை ஊட்டினான், தகட்ட தகட்ட ஊட்டினான், சாராய போதையை ஊட்டினான், சாப்பாடை கைகளில் நீட்டினான், பணத்தை பல ஆயிரத்தை கட்டுக்கட்டாக காட்டினான். எல்லாவற்றையும் கடந்து தன்மானமிக்க இனமானமிக்க தமிழ் மக்கள் நல்ல அரசியல் இந்த நாட்டில் மலர வேண்டும். நல்லாட்சி இந்த நாட்டில் நிறுவப்பட வேண்டும். உழைக்கும் எளிய மக்களுக்கான அதிகாரம் அது நிறுவப்பட வேண்டும். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும். இல்லை, மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற மனம் இருக்கவன் அரசியல் செய்ய முடியும். அது எவனிடத்தில் அந்த மனம் இருக்கிறது என்றை தேடி இழந்துவிட்ட உரிமைகளை பெற இருக்கிற வளங்களை இனங்களை காத்து இன்னொரு தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து விட்டு செல்ல இந்த பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்று முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முழுக்க அவர்களுக்கானது. ஒரு எழுத்து பேச்சு எல்லாம் என் மக்களின் எதிர்கால வாழ்வுக்கானது. அதை எடுத்து வைக்கும் போது இவ்வளவு தூரம் என்னை கரையேற்றி விட்ட என் மக்கள் இன்னும் மிச்ச இடத்துல ஏற்றி கரையில உயர் கூட வேண்டானா என்ன? மக்கள் சரியில்லைன்னு சொல்லாத சொல்லாத அது சொல்லி பழகாத. என் பிள்ளைகளுக்கு இந்த குழப்பம் இருக்கு. கட்சிக்குள்ள எங்களோட என் தம்பி திருமுருகன் தம்பி வெற்றி செல்வன் சொல்லுவான், சரியில்லை சரியில்லைன்னு சரியில்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒண்ணு எனக்கு நல்லா தெரியும், இவன் தான் சரியில்லைன்னு முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா எப்பவுமே சரியில்லை என்றால் அதை சரி செய்வதும் உன் வேலை என்பதை நீ புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் நானும் பேசிட்டு இருந்தேன். நீ உங்க அண்ணன்ட்ட பேசுற மாதிரி நான் எங்க அண்ணன்ட்ட பேசுனேன். அது சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு அவரு கேட்டுட்டு கடைசியா சொன்னார், எல்லாரும் சரியா இருந்தா நாம எதுக்குப்பா போராட வேண்டிய தேவை வருதுன்னு கேட்டாங்க.